பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறைவார்த்தை எட்டு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள், அவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் கடவுள் சீயோனில் இருந்து உங்களை உற்று கவனித்து அவருடைய மகன் வழியாக உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏனென்றால் நாம் தந்தை கடவுளை சந்திக்க வேண்டுமே என்றால் அதற்கு ஒரே ஒரு வழி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்னை மரியாள் நம்மை அவருடைய மகனிடம் பரிந்து பேசி அவர் ஒரு வழியை உருவாக்கி கொடுக்கின்றார். அதே போல் புனிதர்களும் நமக்கு ஒரு வழியை உருவாக்கி கொடுக்கிறார்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேடி வரும் பொழுது, இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொள்ளும் பொழுது, என் ஆண்டவர் உயிரோடு இருக்கின்றார், என் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார், என் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிப்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு கடந்து வர வேண்டும். பிரியமானவர்களே, நம்பிக்கை இல்லாமல் யாரும் கடவுளிடம் இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. நம்பிக்கையோடு ஜெபித்தால் மட்டுமே நாம் ஆண்டவரிடம் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கடவுளிடம் இருந்து, தேவனிடம் இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதாக இருக்குமாம் பாருங்கள். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, முதலில் ஆண்டவரை சுவைத்து பார்க்க வேண்டும், அவரிடம் அடைக்கலம் புக வேண்டும். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோடு நல்ல உறவில் இருக்கிறான் என்றால் அவர்கள் இருவருக்கும் இடையே எந்த ஒரு பகை உணர்வு இருக்காது. அவர்கள் இரண்டு பேரும் புரிந்து கொள்வார்கள். அதே போல்தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வரும் பொழுது அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட குணநலன்களை உடையவர், ஏன் அவர் நமக்காக மரித்தார், எதற்காக இன்னும் நம்ம மீது இரக்கம் காட்டிக்கொண்டு இருக்கின்றார், எதற்காக நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்கின்றார், எதற்காக நம்மை இன்னும் வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், அவர் இன்னும் எப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு செய்ய போகிறார் என்று நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்து அவரிடம் ஜெபிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வந்த பொழுது அநேக மக்களிடம் கேட்டார், என்னால் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா? என்னால் இது முடியுமா என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றெல்லாம் அவர் கேட்டார் என்று நாம் பைபிளிலே வாசிக்கின்றோம். கடவுளால் எல்லாம் கூடும், அவரால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்று அழகாக அன்னை மரியாள் சாட்சியாக சொன்னது போல வானதூதருக்கு முன்பாக நம்மையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தை கடவுள் ஒரு சாட்சியாக வைத்திருக்கின்றார். நம்மை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார், நம்மை சூழ்ந்து இருக்கின்றார், நம்மை பலப்படுத்துகின்றார், நம்முடைய பலவீனங்களை அப்புறப்படுத்துகின்றார். எனவே எவ்வாறு நாம் ஒவ்வொரு உணவையும் நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் நாம் சுவைத்து பார்க்கிறோமோ அதே போல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை புரிந்து கொண்டும் அவரை சுவைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த இனிப்பான உறவு நமக்கு தென்படும். இதுதான் முதல் ஆசீர்வாதமாக இருக்கின்றது. இரண்டாவது, அவரிடம் அடைக்கலம் புக வேண்டும். ஆண்டவரிடம் நாம் அடைக்கலம் புகும் பொழுது சாத்தான் நம்மை மேற்கொள்ள முடியாது. இந்த காலகட்டங்களிலே அநேக குடும்பங்களை பார்க்கும் பொழுது பிரச்சனைகள், கண்ணீர், கவலைகள். சில பேர் சொல்லுகிறார்கள், இரவு நேரத்தில் தூங்க முடியவில்லை, ஒரு வகையான பயம், ஒரு வகையான இருள் என்னை சூழ்ந்து கொள்கின்றது, தேவையில்லாத கனவுகள் வருகின்றன, அசுத்தமான கனவுகள் வருகின்றன, எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என்றும் சொல்வது உண்டு. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கடவுளிடம் அடைக்கலம் புகவில்லை, இயேசுவை தேடி வந்து உங்களுடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்கவில்லை. இயேசுவுக்கு எல்லாம் தெரியும், இருந்தாலும் நாம் அவரிடம் சொல்லக்கூடிய காரியங்கள் உண்டு, அவரிடம் அர்ப்பணிக்கக்கூடிய காரியங்கள் உண்டு, அதை நாம் செய்து முடிக்க வேண்டும். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒவ்வொரு நல்ல வரமும் ஆசீர்வாதமும் விண்ணகத்தில் இருந்து வருகின்றது. விண்ணகத்தில் இருந்துதான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கின்றார், வரங்களை கொடுக்கின்றார். பரிசுத்த ஆவியின் கனிகளும் பரிசுத்த ஆவியின் வரங்களும் இருக்கின்றன. பரிசுத்த ஆவியின் கனிகள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருந்தால் அவனுக்கு எளிதாக பரிசுத்த ஆவியின் வரங்கள் கிடைக்கின்றன. எவ்வளவோ மக்கள் பரிசுத்த ஆவியின் வரங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவோ புனிதர்கள் நம்முடைய திருச்சபையில் வாழ்ந்து இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எவ்வளவோ குருக்களும் அருட் சகோதர சகோதரிகளும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் விண்ணகத்தில் இருந்து அந்த அருளை பெற்றுக் கொண்டார்கள், ஆண்டவர் கொடுத்த அந்த வரத்தை பெற்றுக் கொண்டார்கள். அதை கடவுளுடைய பணிக்காக, கடவுளுடைய நாமம் மேன்மைப்படும்படியாக அவர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். இது இறை பணி செய்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம். சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறை வாசித்து பாருங்கள். என் வாழ்நாளெல்லாம் எல்லா நன்மைகளும் என்னை பின்தொடர்ந்து வரும் என்று சங்கீத ஆசிரியர் பாடுகின்றார். அப்படி என்றால் அவர் ஆண்டவரை சுவைத்து பார்த்தபடியினால், ஆண்டவரிடம் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டபடியினால் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் முழுமையாக ஆண்டவருடைய நன்மைகள் தொடர்ந்து வரும் என்று சொல்லுகின்றார். அவருடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்த பொழுதும் கூட அவர் ஆண்டவரை தேடி வந்தார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். ஆண்டவர் சென்ற இடங்களிலெல்லாம் அவருக்கு வெற்றி கொடுத்தார். தவறான பாதையில் போய் தவறிய பொழுதும் கூட ஆண்டவருடைய கரம் அவரோடு கூட இருந்தது. ஆண்டவருடைய வல்லமை அவரோடு கூட இருந்தது. ஆண்டவருடைய பலன் அவரோடு கூட இருந்தது. எனவே அந்த பலன்களை பெற்றுக்கொண்ட நம் தாவீது ஆண்டவர் கொடுத்த வாக்கின்படி எல்லா எதிரிகளையும் வெற்றி கொண்டார். அன்பார்ந்தவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் எதிரிகள் இருக்கலாம். உங்களை தொடர்ந்து சாத்தான் உங்களை தொடர்ந்து வரலாம், மற்றவர்களை ஏவி விடலாம், அவர்கள் உங்களுக்கு ஒரு எதிரியாக தென்படலாம். இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு சொல்லுகின்றார், எல்லா எதிரிகளையும் உமது கண் முன்பாக இருந்து நான் அப்புறப்படுத்தி நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பலப்படுத்தவே பலப்படுத்தி உன்னை வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா. எனவே ஆண்டவர் நம் நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றார். உரோமையர் எட்டு முப்பத்தி இரண்டை வாசித்து பாருங்கள். தம்முடைய மகன் தந்த அந்த உறவோடு எங்களுக்கும் கொடுக்காமல் இருப்பாரா என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய கடவுள், தந்தை கடவுள் அவருடைய மகனை நமக்காக கொடுத்து இருக்கிறவர். நாம் அவரிடம் கேட்கும் பொழுது அவர் இல்லை என்று சொல்லுவாராம்? ஒரு நாளும் இல்லை என்று சொல்லுவது இல்லை. நாம் கேட்கக்கூடிய எல்லாவற்றையும் நமக்கு கொடுக்கின்றார், நம்மை ஆசீர்வதிக்கின்றார். இதுவும் ஒரு ஆண்டவரிடம் இருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம். தானியேலை பாதுகாத்த தெய்வம், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்கினி சூளையில் இருந்து விடுவித்த தெய்வம், சாத்ராக்கோடு கூட இருந்து பலப்படுத்திய தெய்வம், போவாஸ் கண்களிலே ரூத்துவுக்கு தயவு கிடைக்க பண்ணிய தெய்வம், அன்னாளுடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த தெய்வம் உங்களுடைய கூக்குரலை கேட்காமல் இருப்பாராம்? பிறவி குருடனாய் இருந்தவரை குணப்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, நடக்க முடியாமல் இருந்த கூனியை தொட்டு குணப்படுத்திய இயேசு கிறிஸ்து, இறந்து நாறிப்போன சரீரத்தை உயிர்த்தெழ செய்த இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிக்காமல் இருப்பாராம்? அவரை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நமது நடுவில் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆசீர்வதிப்போம் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. உமது வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, நீர் எங்களை பலப்படுத்திடுவீராக, பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. இதோ நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த அருளையும் மேன்மையும் ஆசீர்வாதத்தையும் இழந்து போய் இருக்கின்றோம். இதோ உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இழந்து போனதை திரும்ப கொடுப்பீராக. உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. ஆன்மீக சுகத்தை கொடுப்பீராக. எங்களை பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை அப்புறப்படுத்திடுவீராக. உடல் சோர்வை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. உமக்கு ஏற்ற வாழ்க்கை வாழக்கூடிய மகனாக மகளாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்தில் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள், என் ஆண்டவர் ஏதாவது ஒரு விதத்தில் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாராம், என்னுடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க மாட்டாராம், பிள்ளைகளுக்கு நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுக்க மாட்டாராம், கணவன் வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுத்து இணைந்து வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர மாட்டாரா என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. என் ஆண்டவருடைய கருணையும் என் ஆண்டவருடைய பலனும் அவர்களை சூழ்ந்து வர வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி உற்சாகத்தின் ஆவியை கொடுத்து அவர்களை வழிநடத்திடுவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.